பைத்தியம்னு சொல்லுவாங்களா, சொல்லிட்டு போறாங்க. மெய் மறந்து முருகா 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 முரு சொல்ல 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 சொல்ல. சார் எங்க குலதெய்வமே தெரியாது சார், ஆனா குலதெய்வத்துக்கு எங்களை தெரியுதான்னு தெரியல சார். எங்களுக்கு குலதெய்வம் தெரியல சார், ஆனா குலதெய்வம் தெரியும், ஆனா வீட்டுல எப்படி பூஜை பண்றது? ஒண்ணும் இல்லை. சிவன், பிரம்மா, விஷ்ணு 3 பேரும் முருகனுக்கு பூஜை பண்றாங்களா? மூவருக்கும் ஒரு தம்பிரானே, 3 பேருக்கு ஒரு தம்பிரானவர். அருணகிரிநாதர் கேட்கிறார், நீ போட்ட செருப்பையா? குரங்கு கேட்டுதான், ஐயா திருப்பி பூலோகத்துல பிறந்தாலும் தயவு செஞ்சு எனக்கு இந்த குரங்கு முகத்தை மட்டும் மாத்திடாதீங்க. ஏன்னு கேட்டப்ப, ஒருவேளை அந்த குரங்கு முகம் மாறி மனுஷ முகம் வந்துருச்சுன்னா உன்னைய மறந்துடுவேன், சாமி கிட்ட போய் நான் இதை கொடுக்கறேன், எனக்கு நீ என்ன கொடுப்ப? கொடுத்தா நான் கொடுக்கறேன். முருகனுக்கு வேண்டி இருக்கங்க, 10 கிலோல வெள்ளி வேல் வாங்கி உண்டியில போடுறேன்னு, எனக்கு மட்டும் அது கிடைச்சிடணும். அது எல்லாத்தையும் வாங்கிட்டு அவர் கொடுத்தா அது வியாபாரியாச்சே. சார் எங்க குலதெய்வமே தெரியாது சார், ஆனா குலதெய்வத்துக்கு எங்களை தெரியுதான்னு தெரியல சார். நாங்களும் குலதெய்வத்துக்கு போறோம், பூஜை பண்றோம், ஆனா பார்க்கவே மாட்டாரு. ஒன்னு சொல்லட்டுமா, எங்களுக்கு குலதெய்வம் தெரியல சார், ஆனா குலதெய்வம் தெரியும், ஆனா வீட்டுல எப்படி பூஜை பண்றது? ஒண்ணும் இல்லை. இவ்வளவு பெரிய வேல், சின்ன வேலை வாங்கி வீட்டுல வச்சு பூஜை பண்ணீங்கன்னா குலதெய்வம் தானா வீட்டுக்கு வந்துடும். குலதெய்வம் தானா வீட்டுக்கு வந்துடும். வேல்மாறல் படிச்சா குலதெய்வம் தானா வீட்டுக்கு வந்துடும். இப்படி எல்லா தெய்வங்களுடைய ஒட்டுமொத்த வடிவமா இருக்கக்கூடியதுதான் வேல். அப்ப நினைச்சு பாருங்க, சிவபெருமான பூஜை பண்றதுக்கு நாயன்மார்கள் பண்ண தவம் மாறி, அம்பாளை பூஜை பண்றதுக்கு அபிராமி பட்டர் பாட பார்த்தோம், பெருமாளை பூஜை பண்ண நம்மளுடைய நாயன் இது ஆழ்வார்கள் இத்தனை பேரும் தனித்தனியா பண்ண புண்ணியம் இன்னைக்கு நம்மளை இத்தனை தெய்வங்களுடைய மொத்த சொரூபமா இருக்கக்கூடிய முருகனை பூஜை பண்றதுக்கு கரூர்ல நம்ம செஞ்ச புண்ணியம், கருப்பையில செஞ்ச புண்ணியம் இன்னைக்கு கரூர்ல நம்மளுக்கு வழிபடுறதுக்கு பிச்சை போட்டுருக்கு. சாதாரண இடமா? ஒரு ஐயா, இன்னைக்கு நீங்க எல்லாம் வந்து இன்னைக்கு நம்ம அத்தனை பேரும் ரொம்ப சௌகரியமா வெயிலோ மழையோ உட்கார்ந்து பூஜை பண்றோம், எல்லாம் பண்றோம். தெரியாத்தனமா ஒரு வில்வ இலைய ஒரு குரங்கு பிரிச்சு சிவலிங்கத்து மேல போட்டிருக்கு. நீங்க அது போட்டதுக்கு என்ன கிடைச்சதுன்னு தெரியும்னா நேரா பசுபதீஸ்வரர் கோயில் போனீங்கன்னா பார்க்கலாம். முசுகுந்த சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் இருக்கிறார். அந்த சிவபெருமான் வராரு. அதுதாங்க என்னைக்குமே ஒண்ணு, சாமி நேர்ல வந்தா என்ன கேட்கணும்னு நம்மளுக்கு தெரியணும். சாமி நேர்ல வந்தா என்ன கேட்கணும்னு தெரியணும். ஒவ்வொரு தடவையும் முருகன்கிட்ட போய் முருகன்கிட்ட என்ன கேட்கிறோம்? முருகா எப்படியாவது இந்த வேலை மட்டும் கிடைச்சிட்டா போதும், இந்த கடன் மட்டும் அடைச்சிட்டா போதும், அதுக்கப்புறம் இஎம்ஐ பக்கமே போக மாட்டேன், அடைச்சு கொடுத்துருவார். வீடு இலவசமாக மாதத்தவணை 25,000 ரூபாய் மட்டும் அப்படிமா. முருகா நல்ல வீடு ஒன்று வந்திருக்கு, மாசம் கட்டிடலாம், வாங்கிடுவோம். மறுபடியும் போய் இஎம்ஐ, முருகா இதுதான் கடைசி இஎம்ஐ. அப்புறம் குழந்தைக்கு கல்யாணத்துக்கு காது குத்துக்குன்னு ஒவ்வொன்றையும் போய் சாமிகிட்ட கேட்கணும். சாமி கொடுப்பார், இல்லைன்னு சொல்ல மாட்டார், எப்போ போனாலும் கொடுப்பார். ஆனால் ஒன்று, சாமிகிட்ட போய், ஐயா முருகா, எனக்கு கேட்கறதுக்கெல்லாம் அறிவு பத்தாது, நீ எது கொடுத்தாலும் சரி கொடுக்கலைனாலும் சரி, ஆனா ஒண்ணு மட்டும் கொடுக்காம விட்டுறாது. அருணகிரிநாதர் கேட்கிறார், உன் தாள் உன் திருவடியை மட்டும் என்கிட்ட கொடுக்காம விட்டுறார். இருதாள் வனச்சம் தரையன்று செய்வாய். உன்னமும் போனார் அருணகிரிநாதர். ஐயா உன் திருவடியை உன் பாதத்தை பூஜை பண்றதுக்கு தொடர்றதுக்கெல்லாம் எனக்கு தகுதி கிடையாது. யார் யார் தொட்ட பாதம்? சிவன், பிரம்மா, விஷ்ணு 3 பேரும் முருகனுக்கு பூஜை பண்றாங்களா? மூவருக்கும் ஒரு தம்பிரானே, 3 பேருக்கும் ஒரு தம்பிரானவர். அப்படியெல்லாம் பூஜை பண்ற பாதத்தை நீ எனக்கு கொடுக்க மாட்ட தெரியும், எனக்கு தகுதி இல்லை, ஆனா நீ போடுற செருப்பாவது எனக்கு கொடுக்கலாம்ல. அருணகிரிநாதர் கேட்கிறார், நீ போட்ட செருப்பையாவது என் தலையில வெய்யுங்கிறார். முருகன்கிட்ட போய் இதை மட்டும் கேளுங்க, முருகா உன் பாதத்தை மட்டும் என் தலையில வெய்யின்னு. முசுகுந்த சக்கரவர்த்திட்ட சிவபெருமான் வந்தப்ப சொன்னார், தெரிஞ்சோ தெரியாம நீ பூஜை பண்ணா அடுத்த ஜென்மத்துல நீ அரசனா போய் பிறந்து நிறைய கோவில் கட்டுனாரு. முசுகுந்த சக்கரவர்த்தி திருப்பி அந்த குரங்கு கேட்டுதான், ஐயா திருப்பி பூலோகத்துல பிறந்தாலும் தயவு செஞ்சு எனக்கு இந்த குரங்கு முகத்தை மட்டும் மாத்திடாதீங்க, உடம்புல எப்படி வேணா இருந்துட்டு போகணும். ஏன்னு கேட்டப்ப, ஒருவேளை அந்த குரங்கு முகம் மாறி மனுஷ முகம் வந்துருச்சுன்னா உன்னைய மறந்துடுவேன், நான் அந்த குரங்கு முகத்தை பார்க்கும் போதெல்லாம் உன்னைய கும்பிட்டங்காட்டி தான் எனக்கு இப்பேற்பட்ட பதவி வந்திருக்குன்னு தெரியணும், அதனால எனக்கு இந்த முகத்தை கொடுன்னு கேட்டார். அது மட்டும் இல்ல, தெய்வ யானை கல்யாணம் நடந்தது திருப்பரங்குன்றத்துல. முதல் பத்திரிக்கையே உங்க ஊருக்கு தான் வந்தது. முதல் பத்திரிக்கையே உங்க ஊருக்கு தான் வந்தது. யாருக்கு வந்தது? முசுகுந்த சக்கரவர்த்திக்கு வந்தது. இப்பேற்பட்ட அது மட்டும் இல்ல, கருவூரார் சித்தர் இருக்கிற இடம் இந்த பூமி. அதுல அருணகிரிநாதர் கரூர் திருப்புகழ்ல ரெண்ட சொல்றார், மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி. ஐயா உன்னைய நான் பார்க்கணும்னா எனக்கு ரெண்டு விஷயம் வேணுங்கிறார் அருணகிரிநாதர். ஒன்று மனசு என்னவா இருக்கணும்? உத்தமமா இருக்கணும் மனசு, புத்தி நல்லா வேலை செய்யணும். மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி. அதை வச்சு என்ன பண்றது? கோடிக்கணக்கில் சம்பாதிப்பது எப்படின்னு எனக்கு சொல்லிக் கொடு முருகா. அப்படியா கேட்டார். இல்ல, சிவயோக பரஞானமதை அருள்வாயே. அது அருள்னா சொல்றார், நிதியே நித்தியமே என் நினைவே கொஞ்சறார். கருவூரிற் பெருமாளே, கருவூர்ல இருக்கிற பெருமாளே, மனது உத்தமமாகவும் மதி வித்திய நல்லா விருத்தியா இருந்ததுன்னா முருகன் காட்சி கொடுப்பார். இப்ப முருகப்பெருமானுக்கு கந்தர் அனுபூதி பாடி அபிஷேகம் நடக்க போது, அபிஷேகம் பண்ணலாமா? பண்ணலாமா? ஆல்ரெடி எங்களுக்கு அபிஷேகம் ஆயிட்டே இருக்கு சார், தானா ஆகுது அப்படின்னு. இந்த குண்டலினி சக்தியை மேலே எடுத்துக்கிட்டே போனாங்கன்னா யோகிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க உடம்பு மேலே தாமரை வாசடிக்கும். ஞானிகளுடைய மேனியில தாமரை வாசடிக்கும். அருணகிரிநாதர் ஒரு திருப்புகழ்ல சொல்றார், முருகன் மேல என்ன வாசடிக்கும்னு சொல்றார். அது முடிஞ்சா அந்த திருப்புகழை கண்டுபிடிங்க. அதை பாடுனீங்கன்னா முருகனுடைய வாசடிக்க ஆரம்பிச்சிடும், முருகனுடைய வாசடிக்கும். அப்படி அந்த மேல சகசிரதளத்துக்கு போயிடுச்சுன்னா குண்டலினி சக்தி மேல இருக்கக்கூடிய ஆற்றல்னால அந்த ஆற்றல் சக்தி உருகி உடம்பு பூரா பரவிடும். அதுக்கு பேரு சுதாகரன்னு பேர். என்ன பேருங்க?
அதனாலதான் சிவபெருமான் தலையில என்ன வச்சிருக்கிறார்? நிலவு வச்சிருக்கிறார். நிலவு தான் அமுதத்தை பொழியக்கூடியது. அப்படி அமுதம் பொழிஞ்சதுன்னா உடம்புல வந்து அதுக்கு பேரு காய கற்பம்னு சொல்லுவாங்க. யோக மரபுல சொல்லுவாங்க காய கற்பம், உடம்பு கெடாத தன்மையை பெறும். அருணகிரிநாதர் பெற்றது அதுதான், கெடாத உடம்பை பெற்றார். அப்படி எந்த ரூபத்துக்கு வேணா மாற்ற முடியும், எந்த ரூபத்துக்கு வேணா மாற்ற. இத்தனை சித்திகளே அருணகிரிநாதர் பெற்ற பிறகும் அவர் நிறைவாக கேட்டது ஒண்ணுதான். அருணகிரிநாதர் நினைச்சிருந்தாருன்னா நொடி பொழுதுல எதை வேணா பண்ணியிருக்கலாம். ஐயா சாதாரண முருகனை வானு கூப்பிட்டா வந்து நிற்பார். அப்படி அவ்வளவு ஆற்றல் இருந்த அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதியில நிறைவாக ஒரு வார்த்தையைத்தான் சொன்னார். என்ன சொன்னார்? குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகன் உன்ட்ட வருவார்னு அருணகிரிநாதர் சொல்லிட்டார். ஒன்னும் உருவம் இல்லாம வருவார், இல்லைன்னா உருவத்தோடு வருவார், இல்லைன்னா அருவமா வருவார், இல்லை மலரா வருவார், இல்லை மணியா வருவார், இல்லைன்னா ஒளியா வருவார், இல்லைன்னா கெதியா வருவார், இல்லைன்னா விதியா வருவார். கெதி விதின்னு ரெண்டு இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? கெதி விதி அப்படின்னா என்ன? கெதினா என்ன, விதினா என்னது? எல்லாம் என் தலை விதின்னு சொல்றோம்ல, ஆனா அது என்ன எல்லாம் என் தலை கெதின்னு ஏதாவது சொல்லியிருக்கோமா? கெதினா என்ன, விதினா என்ன? சரணாகதி ஆகிறது. சார் நல்ல நல்ல பிரைட் ஸ்டூடெண்ட் இந்த கிளாஸ்ல இருக்கிறாங்க. சரணாகதி ஆகிறது ஒரு சின்ன உதாரணத்தோட சொல்றேன். வீட்டில் இருக்க கணவர் இருக்காங்கல்ல, இப்போ இந்த உதாரணம் நல்லா புரிஞ்சிடும், வேற எத்தனை உதாரணம் சொன்னாலும் அது தலை விதி, மாற்ற முடியாது, மாற்ற முடியாது. கணவருக்கும் சொல்றேன், பாவம் உங்களுக்கு மட்டும் சொல்லி அவங்க மட்டும் கோவப்படணும். வீட்டில் இருக்க மனைவி தலை விதி, மாற்ற முடியாது. ஆனால் நீங்கள் சண்டையெல்லாம் போட்டதுக்கப்புறம் ரெண்டு பேர் சமாதானமாய் ஒரு இடத்துக்கு போயிட்டு பேசிக்குவீங்கல்ல, பேசினதுக்கப்புறம் சரி விடுங்க எல்லாம் சரியாக போயிடும். ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னு வைங்க, அந்த பிரச்சனைக்கு தீர்வு தேடி ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுத்து ஒரு வீட்டில் ஏதாவது நல்ல விஷயத்தை பண்ணதுக்கப்புறம் ஒரு வழி ஒன்று பிறந்திருக்கும்ல, அந்த வழிக்கு பேர் கெதின்னு அர்த்தம். நம்மளா தேடி கண்டுபிடிக்கிறது. விதி தானா அமையிறது, கெதி நம்ம போய் கண்டுபிடிக்கிறது. உங்களுக்கு என்ன தெரியுங்களா ஜாக்பாட்டு? இன்னைக்கு என்னன்னா கரூர்ல கதியும் முருகன் ஆயிட்டார், விதியும் முருகன் ஆயிட்டார். அதனால முன்னாடி வந்து உட்கார்ந்துட்டீங்க. நீங்களா வந்தீங்க, முருகனும் உங்ககிட்ட வந்துட்டார். அதனால அருணகிரிநாதர் சொல்றார், குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகன் உங்களிடத்தில் வரப்போகிறார், அபிஷேகத்தை ஏற்றுக்கொள்ள போகிறார். இந்த அபிஷேகம் பண்ணும்போது என்ன சார் பண்றதுன்னா, ஒன்றும் பண்ண வேண்டாம், வெளியே போய் டீ குடிச்சிட்டு அபிஷேகம் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வருவோம் சார். ஏன்னா இன்னைக்கு கோவில் அப்படித்தான் பண்றாங்க, சாமி பயந்து கிளம்பிடுறார். சில பேர் உள்ள வந்தா வந்துட்டாங்களா விடு நான் கிளம்பி போறேன்னு ஐயர்கிட்ட சொல்லிட்டே போறார். முடிச்சோன்னா ஃபோன் பண்ணி நான் வந்துடுறேன் அப்படின்னு. ஏன்னா சாமி பயப்படுற மாதிரி தான் இன்னைக்கு கோவில் இருக்கு. இன்னைக்கு கோவிலுக்குள்ள போனாலே அன்னை நேற்று ஒன்றும் இல்லை, நேற்று வந்து பசுதீஸ்வரர் கோயிலுக்கு போகும்போது குங்குமம் வாங்காமல் வந்துவிட்டேன். மனைவி கொடுத்தாங்க குங்குமம். ஆனால் கொஞ்ச நேரம் பின்னாடி என் சட்டை பூரா குங்குமம். ஏன் தெரியுங்களா? தூணில் பூரா குங்குமம் தான் இருக்கு. முசுகுந்த சக்கரவர்த்தி கட்டின தூணுன்னு ஒருத்தனுக்கு நினைவு இருந்திருந்தா அதில் குங்குமத்தை கொட்டுவானா, விபூதியை கொட்டுவானா? நம்மளுக்கு என்னன்னா வாங்கணும்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. இதே தங்க காசு கொடுத்துருந்தா போட்டு போயிருப்போமா? தங்க காசு வேண்டாங்க, 10 ரூபா காயின் கீழே கிடக்கட்டும், ஒரு நிமிஷம் அவனுக்கு உலகமே மறந்துடும். காலை போய் இதில் வச்சு திரு திருன்னு முழிச்சு வரவன் போறவன்ட்டெல்லாம் சிரிச்சு 10 ரூபா காயினுக்கு அன்னைக்கு கோயிலுக்குள்ள பாருங்க. நேற்று ஒன்றும் இல்லை, ஒரு மண்டபத்தை பற்றி இந்த ஆனந்த விகடனில் வந்து ஒரு இது தென்னாட்டு செல்வங்கன்னு ஒரு புத்தகம் இருக்குது. நம்ம கோவிலினுடைய சிறப்புகள் எல்லாம் பற்றி. கோவிலில் ஜன்னல் இருக்குது பார்த்துருக்கீங்களா? எதுக்கு ஜன்னல் வச்சுருக்காங்க? இது என்னங்க கேள்வி? காற்று வர்றதுக்கு தான் ஜன்னல் வைப்பாங்க, இது தனியாக இருக்குன்னு. ஆனால் ஒவ்வொரு கோயில் ஜன்னலும் ஒரே மாதிரி இருக்காது. வேணா போய் பாருங்க, அதில் ஹோல்ஸ் இருக்கு பாருங்க, ஓட்டை, அது ஒரே எண்ணிக்கையில் இருக்காது. ஒரே எண்ணிக்கை ஏன் ஒரே எண்ணிக்கையில் இல்லை? எதுக்கு சார் வம்பு? போனோமா, தேங்காயை கொடுத்தோமா, உடைச்சோமா, வெளியே வந்தோமா, சுண்டலை வாங்கினோமா, பிரதோஷ தண்ணிக்கு போனோமா, நந்தி காதை பிடிச்சி ஒடிச்சோமா, இவ்வளோ ஹைட்லேயே வைப்பாங்க. இறங்கு சார் நந்தி காதில். ஆனால் ஒன்று, திருவண்ணாமலையில் நந்தி எந்திரிச்சு உட்கார்ந்தார் தெரியுமில்ல. ஆனால் சிவபெருமானுடைய ஆணையே என்னமோ தெரியல, இன்னைக்கு நம்ம படுத்துற பாடல நந்தி மட்டும் எந்திரிக்கிற மாதிரி இருந்தால் பிரதோஷத்துக்கு முந்தின நைட்டே கிளம்பிடுவார் கைலாயத்துக்கு. நந்தி காதுல சொல்றோம்ல, ஏன் நந்தி காதுல சொல்லணும்? நம்ம பிரச்சனையை போயா சொல்றது? நந்தின்னா என்ன தெரியுங்களா? உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய மனசு தான் நந்தி. இந்த மனசுகிட்ட சொல்லணும், சிவன்கிட்ட போய் சேரு, சிவன்கிட்ட போய் சேரு, சிவன்கிட்ட போய் சேரு. நம்மால் எவனோ கிளப்பி விட்டா நந்தி காதல போய் கடன் அடைக்கணும், வேலை கிடைக்கணும், கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும்னு சொல்லு. அதனால் நந்தி அப்படி சாமியை தொடக்கூடாது, சாமியை தொடக்கூடாது. என்னைக்கு போனாலும் எந்த கோவிலுக்கு போனாலும் சாமியை தொடாதீங்க. ஏன் சார் நாங்கள் அதுக்கு தகுதி கிடையாதுன்னா? அப்படி கிடையவே கிடையாது. எந்த மனிதருக்கும் இறைவனை தீண்டி பூஜை பண்ணுவதற்கு தகுதி கொடுக்கல. ஆனா அந்த தகுதியை வாங்க முடியும். எப்படி வாங்க முடியும்னா அதுக்கு ஒரு முறை இருக்கு. இப்ப நீங்க வீட்டுல பூஜை பண்றீங்க, அந்த சாமி யார் வேணா தொட்டு நீங்க எல்லாம் தொட்டு பூஜை பண்ணலாம். கோவில்ல இருக்க மூர்த்தியை தொடுறதுக்குன்னு ஒரு இது இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்றோம்? பால் பாக்கெட் 1/2 லிட்டர் வாங்கிட்டு போயிட்டு அதை ஊத்துங்க ஊத்துங்க. சாமிகிட்ட எப்படி சொல்றோம்? சாமிக்கு என்ன பண்ணுமா? ஊத்தணுமா. நம்ம என்னைக்கா சொல்றோமா? தண்ணி எடுத்து எப்படி சொல்றோம்? யாராவது உங்க வீட்டுக்கு ஒரு பெரிய மனுஷன் வந்திருக்கிறார், அவர் கொண்டு போய் அவர் பாத்ரூம்ல வச்சு தண்ணி ஊத்துங்க அவர் மேல.
சொல்றோமா? சாமியை தூக்கும் போது என்ன சொல்றோம்? சாமியை தூக்கிட்டு வா, அதை தூக்கிட்டு வா, தூக்கிட்டு வானா சொல்றது. வைணவர்கள் சொல்லுவாங்க எழுந்தருள பண்ணுதல்னு. சாமி வராரு, சாமி வராரு, அம்மா வராங்க, தாயார் வராங்க. பேச்சு வாக்குல சொல்லுவேன் சார். சாமி வரத்துக்கு பூ வைக்கும் போது குழந்தைகிட்ட சொல்லி, இந்த அதுக்கு வெய்யி, இந்த இதுக்கு வெய்யி, இந்த அதுக்கு வெய்யி. தமிழ்ல வச்சிருக்கோம். அது இதுன்னு எதை சொல்லுவோம்? உயிர் இல்லாத ஜடப்பொருளைத்தான் அது இதுன்னு சொல்லுவோம். நம்ம மனசுக்குள்ள உயிருன்னு கடவுள் மேல உயிர் இருந்ததுன்னா எப்படி கடவுள் படத்தை அது இதுன்னு சொல்ல முடியும்? அது மட்டும் இல்லைங்க, நீங்க வெளியே போனீங்கன்னா அரச மரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா, நேற்று யாரோ ஐயா சொன்னாங்க எங்க இதுல விநாயகர் கோயிலை சுத்தி சாமி படமா தான் இருக்கு. விநாயகர் கோயிலை சுத்தி, ஏன்னா அது உடஞ்சி போச்சான். உடஞ்சி போன சாமி வீட்டுக்குள்ள வைக்க கூடாதான். நான் இதா சொல்லலை, நம்ம வீட்டில் யாருக்காவது ஒருத்தர் கை உடைஞ்சு போச்சு, உன்னை வீட்டில் வைக்கக்கூடாதுடா, கொண்டு போய் வெளியே போட்டு வா சொல்றோமா? எப்படியாவது. அதை விட இன்னொன்று, இந்த சாமி படத்தை வந்து வீட்டில் வந்து விளக்கை இப்படி ஏத்துனா மகாலட்சுமி வரமாட்டா, இப்படி ஏத்துனா வரமாட்டா, அப்படி ஏத்துனா வரமாட்டா. என்னைக்கா சாமி இப்படி கும்பிட்டுருப்போமா? நம்ம கும்பிட்றது சரியா, நம்ம கும்பிட்றது சரியா? என்ன தினமும் குளிக்கிறீங்களா? எதுக்கு குளிக்கிறீங்க? உடம்புல இருக்க அழுக்கு போகணும். வீட்டில் ஏதாவது இன்னைக்கு வேல்மாறலுக்கு வரீங்கன்னு செஞ்சால் வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணி குளிச்சு எல்லாம் பண்ணி உடம்புல இருக்க அழுக்கு போகணும், உடம்ப குளிக்கிறோம். தலையில இருக்க அழுக்கு போகணும், தலைக்கெல்லாம் குளிச்சு ஹெட் அண்ட் ஷோல்டர்லாம் போட்டு எண்ணெய் எல்லாம் போட்டு அப்படியே நாறுது. ஆனால் பரவாயில்ல எல்லாம் போட்டு வரோம். தினமும் பல்லு விளக்குறோம். ஐயா இத்தனைய பண்றோமே, என்னைக்கா அந்த மனசை சுத்தப்படுத்தணும்னு நினைச்சிருக்கோமா? உள்ள என்ன வரணும்? முருகன் வரணும். முருகன் வரணும், மனசு என்ன ஆகணும்? சுத்தமாக. அதனாலதான் சொன்னா மனதால் உத்தமனாகி சாமி வருவாரு நம்பணுங்க. முருகன் என்கிட்ட பேசுவாரு நம்பணும். எவனாவது கேட்டானா சொல்லணும், எது நடந்தாலும் சரி. அருணகிரிநாதர் சொல்றார், அரசனாகி வாழ்ந்தாலும் வறுமையே பேசினாலும், போப்பா நான் அரசனா இருந்தாலும் சரி, வறுமை கோட்டில் வாழ்ந்து செத்தாலும் சரி, ஒன்னை மட்டும் மறக்க மாட்டேன், உன் திருவடியை ஒருபோதும் நான் மறக்க மாட்டேன், திருவடி ஒருபோதும் மறக்க மாட்டேன். புகழ் சோழ நாயனார் பிறந்த மண்ணு, பிறந்த மண்ணு. சிவனடியாரை வெட்டிட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக தீக்குளிக்க போன பரம்பரை நம்ம வந்திருக்கோம். ஆனா நம்ம எப்படி சாமிக்கு முன்னாடி போய் ஒரு டஜன் சூடத்தை வச்சு, அதுல ஒரு விளக்க சாமி வேட்டியிலேயே வச்சு, என்னன்னா உள்ளுக்குள்ள என்ன ஆச்சு தெரியுங்களா? நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க, சொல்றேன் தயவு செஞ்சு தப்பா நினைச்சுக்க வேண்டாம். இன்னைக்கு ஆன்மீகம் என்ன ஆயிடுச்சுன்னா, இதுவும் ஒரு கட்டத்துக்கு மேல வியாபாரம் ஆயிடுச்சு. சாமி கிட்ட போய் நான் இதை கொடுக்கறேன், எனக்கு நீ என்ன கொடுப்ப, கொடுத்தா நான் கொடுக்கறேன். முருகனுக்கு வேண்டி இருக்கங்க 10 கிலோல வெள்ளி வேல் வாங்கி உண்டியில போடுறேன்னு, எனக்கு மட்டும் அது கிடைச்சிடணும். அது எல்லாத்தையும் வாங்கிட்டு அவர் கொடுத்தா அது வியாபாரியாச்சே. சாமி அது கேட்கல. இதுக்கு பேரு ஆன்மீகம்னு வச்சாங்க. என்ன வச்சாங்க?
எங்கேயாவது உடன்மீகம்னா வச்சாங்க, மனமீகம்னா இது எதுக்கு உள்ள ஆத்மாவுக்கா? ஒன்னே ஒன்று சொல்றேன், என்னைக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவை கடவுளை உணரணும்னு ஆசை வருதோ அப்பொழுதே உங்கள் வாழ்க்கை மாறத் தொடங்கும். அதனால சுவாமிக்கு அபிஷேகம் ஆக போகுது. இந்த அபிஷேகம் பண்ண பண்ண உள்ள ஓதுவார் பெருமக்கள் இன்னைக்கு நம்மளுடைய செய்த தவப்பயன் எங்கிருந்துன்னா திருப்பரங்குன்றத்திலிருந்தே முருகன் அமுச்சு வச்சுட்டார். திருப்பரங்குன்றத்திலிருந்தே அமுச்சு வச்சிருக்கிறார். கந்தர் அனுபூதி பாடுவாங்க, நம்மெல்லாம் சேர்ந்து ஒரு நாமம் சொல்லணும். என்ன நாமம் சொல்லணும்? அவங்க சொல்லுவாங்க, ஆடும் பரிவேலனி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வார். நம்ம என்ன பண்ணணும்? முருகா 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 முருகா. இந்த வேர்டு அல்டிமேட் ஹாப்பினஸ் ஒன்று இருக்குன்னு என்ன தெரியுங்களா? சுத்தி இருக்கவனை எல்லாம் மறந்துட்டு யாரோ பக்கத்துல உட்கார்ந்து போறாங்க, நமக்கு என்ன, யாரோ இருந்துட்டு போறாங்க, பைத்தியம்னு சொல்லுவாங்களா, சொல்லிட்டு போறாங்க. மெய் மறந்து முருகா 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 முரு சொல்ல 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 இந்த உள்ளுக்குள்ள என்ன ஆகுமா, அப்படியே கல்கண்டு மாதிரி ஊற ஆரம்பிக்கும். கந்தனின் நாமமே கற்கண்டு ஆகுமே சொல்லுவார் பித்துக்குளி முருகதாஸ் சொல்லுவார். அதுவும் இப்படி இப்படி பாட பாட முருகனுக்கு என்ன ஆகும் தெரியுங்களா? யாரோ நம்மளை கூப்பிடுறாங்களேன்னு இப்படி என்ன பண்ணுவார், பார்க்க ஆரம்பிப்பார். பார்க்கறதுல முழு பார்வை நம்ம மேல படணும்னு அவசியம் கிடையாது. கடைக்கண் பார்வை இருக்கு பாருங்க, அது நம்ம மேல பட்டா போதும். கடவுள் கடை கண் பார்த்தால் கவலை எல்லாம் ஓடிவிடும், கண்ணிமைக்கும் நேரத்தில் காலம் நல்லதாகும். கந்தன் கடை கண் பார்த்தால் கவலை எல்லாம் தீர்ந்து விடும். அப்படி பார்த்த நிமிஷத்துல எழுதி வச்சுக்கங்க, இன்றோடு உங்களுடைய கவலைகள், துயரங்கள், வேதனைகள் அத்தனையும் இந்த இடத்தில் இன்றோடு முடிந்து விட்டது, இன்றோடு முடிந்து விட்டது. முருகனுக்கு அபிஷேகம் ஆக போகுது. கந்தர் அனுபூதி பாடுவோம், முருகனுக்கு அபிஷேகம் பண்ணுவோம். நீங்க மனசார பண்ணுங்க, உங்களுடைய கவலைகள் அந்த அபிஷேக நீரோடு அடித்து செல்லட்டும், உங்க மனசுக்குள்ள முருகன் வந்து அமரட்டும் என்று சொல்லி முருகப்பெருமானுக்கு அபிஷேகமாக போகுது. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, இல்ல கை தூக்கி சொல்லுவாங்க, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. என்ன கரூர்ல பேசினா தமிழ்நாட்டுக்கே கேட்கும்னு சொல்றாங்க, ஆனா எனக்கே கேட்கலையே. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவருக்கு அரோகரா அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு.